59 வட்ட செயலாளர்
ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்ரா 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 சிங்கம்டா சிங்கம்டா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆக்கிப்பா.
வட்ட செயலாளர்
நல்ல Maadu, ஏ நல்ல மாடியா, நல்ல மாடுங்க. சூப்பர்யா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. தேடி மாடுயா, தேடி மாடும். ஆ அருமை. Dressing table.
Theni மாவட்ட ராயப்பன்பட்டி அந்தோணி மாடுங்க.
அந்த மரம் கொக்கா நொறுங்குடா. வாடா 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 வாடா. டேய் நான் இந்த தமிழ் மகா
வீரப்பட்டி சோழர் வழங்க 500.
தோட்டப்பார் தோட்டப்பார். அடடடடடடடடடா. வம்பன் காணாதறியா, வம்பன் காணாதரு.
புரிஞ்சுக்க? வீரப்பட்டி சோழர் வழங்க 500.
நடு நடுங்க கால்கள் துடிதுடிக்க கட்டிடங்கால்கள் கட்டி தருவ. இதோ ஓசியிலே ஓட்ட தம்பி டிக்கெட் மேல ஏத்துறா, அப்புறம் ஓ பாசிட்டிவ் ஓட்டிடும்.
ஒன்றிய ராஜேந்திரன் வந்த மாடு.
டிக்கில ஓட்ட ஓட்ட ஓ பாசிட்டிவ் வடிஞ்சிரும். எச்சரிக்கை
ஒன்றியம் ராஜேந்திரன்
தம்பி, மைக் உட்காருது தம்பி. தம்பி பேட்டி மாத்தணும். ஒரு dressing table. Sir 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 எச்சரிக்கை. வேனு க்ளோஸ், வேனே க்ளோஸ். சூப்பரா சூப்பரா. ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. வீடுகளே எச்சரிக்கை எச்சரிக்கை. தம்பி மாட்டுக்காரர் படுத்துக்கிட்டாரு. சூப்பர் ஆறுமை. டை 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 ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட.
வீரப்பட்டி வீரப்பட்டி தினேஷ்
ஓசியா ஓசியா.
பாருங்க. தேனி மாவட்ட கம்பம் புதுப்பட்டி வரராஜ பெருமாள் கோயில் மேல ராஜா அங்க இருக்கு.
ஆர்வம் அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தேனி மாவட்ட மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி நான் மைக்கு
தொட்டுமா கருமலை கோட்டை மாடு. ஆயிரா அப்பா டை டை நோய்கிறா ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சொல்லு சொல்ல பாட்டி சொல்றான். மண்டையன்பட்டி முத்து தேசிக்கு சோழகர் குட்டை வீசி கரணன் மாரியா ஆட்டோ சங்க தலைவர் பாரதி
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது. இந்த பேஜ்ல பிடிக்க ஆள் இல்லை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு பிடி. சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. Dressing table, dressing table, dressing table. Super super. அருமை மாடா, அருமை மாடா. Dressing table. அமுக்காங்க. எம்புட்டோ இடம் இருக்கு. இங்க வந்து ஏறி எங்க முதுகுல உட்காருங்க. மாடு வெற்றி பெற்றது. அப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
பக்கத்துல மின்னாதி போலீஸ் புண்ணியமூர்த்தி சார்பாக மதுரை ஆசிரியர் நண்பர்கள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பாறையில ஓசிலே ஓட்ட மாடு வெட்டி விட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்போ. ஒரே இடத்தான். அதான் டை டை சூப்பர் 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 அருமை அருமை சூப்பர் அருமை. வீர மாட்டி விட்டேன்.
மாடு தொந்தரவு
மாடு புடி மாடு
மலராம்பட்டி செயலாளர் அண்ணாதுரை வருகின்றோம்.
மாடு அவுத்துறாங்களா கேப்பாரு.
மாணிக்கம் பேரு மாறுபா, அது முதல் பேர் சொல்லியாச்சு.
மாடு வெட்டி விடுறது.
கொத்தக்கோட்டை ராமச்சந்திரனுக்கு வந்த மாதிரிப்பா.
ஒரு ஃபேனா, ஒரு ஃபேனு மாடு வெட்டி விடுறது. ஃபேனை கொடுத்துருங்க.
ராஜேந்திரன் 59 வட்ட செயலாளர்.
Dressing table, dressing table. ஆத்தா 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 டை ஆ ஆத்தா சிங்கம்டா சிங்கம்டா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
வட்ட செயலாளர்
தம்பி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க. மாடு வெட்டி விடுறது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க.
ராஜேந்திரன் மாவீரன் விக்கி ஆர் ஆனந்தன் டைல்ஸ் மூக்கம்பட்டி மாரிப்பா. மூக்கம்பட்டி மாறி வம்மநாளூர் ஆட்டோ சங்க தலைவர் பாரதி சிறப்பு பரிசு 500. பாப்பாம்பட்டி ஆர் ஆனந்த் டைல்ஸ் மூக்கம்பட்டி மாறி மாறு
சூப்பர் சூப்பர். மாடுக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருக்கோம். மாடு
சார்பாக வந்த மாதிரி ஜிபிஎம் செவல மதுரை மாவட்ட மாடுபிடி வீரர் ஜெகதீஷ் சார்பாக வந்த மாதிரி ஜிபிஎம் செவல
ஒரு வயர் கட்டலு, ஒரு வயர் கட்டலு.
பார்த்து
Super super. 6 shot 7 shot. மாடு வெட்டி விடுறது.
வம்ப டிகே பாலியலுக்கு வந்த மாதிரி கேரம்
ஒரு வயர் கட்டலு, வயர் கட்டலு.
18ஆம் படி கருப்பு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு பிடி.
18ஆம் படி கருப்பு.
தம்பி உள்ள கயிறு விடக்கூடாது தம்பி, எல்லாம் குறைச்சல போடாத. ஒரு பிடி விட்டுறா தம்பி, விட்டுறாங்க. மாடு நல்ல மாடு, ஏ நல்ல மாடியா, நல்ல மாடுங்க. சூப்பரியா. டை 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 தேடி மாடுயா, தேடி மாடும். ஆ அருமை. Dressing table.
Theni மாவட்ட ராயப்பன்பட்டி அந்தோணி மாடுங்க.
அந்த வர கொக்கா வர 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 வர. டேய் நான் இந்த தமிழ் மகாநாடு தோட்டப்பார் தோட்டப்பார்.
வீரப்பட்டி சோழர் வழங்க 500.
அடடடடடடடடடா. வம்பன் காணாதறியா, வம்பன் காணாதரு.
புரிஞ்சுக்க? வீரப்பட்டி சோழர் வழங்க 500.
நடுநடுங்க காலைகள் துடிதுடிக்க கட்டிடங்கால்கள் கட்டி தருவ. இதோ ஓசியிலே ஓட்ட தம்பி டிக்கெட் மேல ஏத்துறா, அப்புறம் ஓ பாசிட்டிவ் ஓட்டிடும்.
ஒன்றிய ராஜேந்திரன் வந்த மாடு.
டிக்கெட் ஓட்ட ஓட்ட ஓ பாசிட்டிவ் வடிஞ்சிரும். எச்சரிக்கை
ஒன்றியம் ராஜேந்திரன் வந்த மாடுங்க.
சார். போ சார், விளையாட்டு மாடுற என்ன சார்?
தம்பி ஒரு ஆள் பிடியா தம்பி, மேல இருந்து பிடிச்ச கூடாது தம்பி. தரையில தம்பி நீங்க தள்ளிக்கு நீங்க போங்க. மாடுகார் தம்பி நீங்க தள்ளி போங்க. அருமையான விளையாட்டு தம்பி. தம்பி மேல இருந்து கட்டிட கூடாது, எல்லாரும் பாத்துங்க.
மாந்தகுடி ஊர் காரியக்காரர் கருப்பையா ரோலக்ஸ்.
Super super. இந்த மாட்டுக்கு ஒரு பேனியா மாடு வெட்டி விட்டது. ஒரே பிடியா, ஒரே பிடி, ஒரே பிடி. ஆளுங்க பிடிக்க பிடிக்க ஆளுங்க.
போடுப்பா.
மாடு வெட்டி விட்டது. கயிறு போட கூடாது. மாடு வெட்டி விட்டது.
மலரான்பட்டி மாங்கோட்டையார் ஆ கணேசன் சார்பாக வந்த மாதிரி புதுக்கோட்டை விருது பன்னீர்செல்வம்.
தம்பி வெளியில போங்கப்பா. தம்பி வர்ற மாட்டுக்கு ஒரு சேரு. மாடு வெட்டி விட்டது.
பச்சை மாடு.
மாடு வெட்டி விட்டது.
மிஸ்டர்
ஒரு பேனியா சூப்பர் மாடியா, ஒரு பேனு. மாடு வெட்டி விட்டது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ஒரு dressing table. Round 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 round. பம்பனே அந்த பம்பனே அந்த வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு ஆட்டம் பிடிக்கணும். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டியாடி மாறிமுத்து மாடு.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
கத்தக்குறிச்சி சாந்தி நகைக்கலி சாந்தி நகை மாளிகை மாடுப்பா. சாந்தி நகைக்கலி மாளிகை மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. கீழே
மலராம்பட்டி தங்கமயில் மாடுப்பா. வீரமகாளியம்மன் போலீஸ் உரிமையாளர் TNSTC K Sivappan மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வீடு வந்த மாடு கேள்வி கூட தங்கமயில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. போட்டு ஏங்க இருக்கிறதா கலந்து போட சொல்லியிருக்காங்க. கலந்து இருக்கணும்லாங்க, அங்க இருக்கணும்லே. அடே நிறைய இருக்குனே, சும்மா ஏன்னு சத்தம் இருக்கிறீங்க அப்பா. இந்த பாரு மாடு எவ்வளவு பெரிய மாடு பாருங்க. நல்ல மாடு, அதுக்கு ட்ரெஸ்ஸிங் வேணுமா பெரிய பரிசு இல்லைனே. மாடு வெட்டி விடுறது ஏனே இந்த போடு.
மலராயப்பட்டி கருப்பை என்ற தொந்தியின் மாடுப்பா.
சூப்பர். இந்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுங்க. மாடு நல்ல மாடுக்கே போடுறோம் பிரைஸ்.
குண்டாஸ்பா. என்ன வச்சிருக்கீங்க?
ஒரு ஃபேன், ஒரு ஃபேனு.
ஒரு ஃபேனு மல்லிகை போச்சு அழகா நிக்க, பொம்பளை பிள்ளை மாதிரி, பொம்பளை பிள்ளை மாதிரி அழகா நிக்கிறது.
புரிஞ்சுக்க. புல்டாசாப்பா.
எவ்வளவு ரசிச்சு மல்லிகை வச்சு சுத்தி வச்சிருக்கா பாரு. விளையாண்டுச்சுன்னா பரிசு மாற்றப்படும்.
ஆமா, என்னங்க அது பின்னாடி சவுண்ட் கேட்க மாறக்காரா?
அழகுடா, அருமை, அருமைடா, சூப்பர் சூப்பர், அருமைடா, அருமைடா, சூப்பர் சூப்பர், அருமை. ட்ரெஸ்ஸிங் டேபிளா இந்த வர்ற மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டேய் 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 தம்பிலா, எல்லாம் கொண்டு போங்கயா.
தம்பி எங்க போற? ஏன்டா உங்களுக்கு பரிசு?
எல்லாம் எடுப்பா,
ஏய் சத்த நீ அப்புறம் ஏய் நீ எல்லாம் கொண்டு போனா பிரைஸ் இல்லை. டேய் டேய் என்ன கவனி, நீ எல்லாம் கொண்டு போனா பிரைஸ் இல்லை.
கையில போடுப்பா, கையில போடுப்பா.
அப்புறம் என்ன நான் பேசுறேன்?
Super super super. Tie tie tie, நோடியா நோடியா, super super, அருமை அருமை அருமை, ஆச்சரா ஆச்சரா, அருமை அருமை மாடியா, நல்ல மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டா தம்பி, விட்டா தம்பி, மாடு பிடி மாடு. 186. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. தம்பி நான் வாசிக்கிறேன், தம்பி வாசிக்கிறார். மாடு வெட்டி விட்டுறது மிக்சி வாங்கி. ஒரு மிக்சியா, ஒரு மிக்சி. தம்பி விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். தம்பி மாடு ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வந்து பின்னாலே பிடிக்கணும். இப்ப பிடிச்சுக்க. ஆயிடா ஆயிடா. டேய் dressing table, dressing table. Super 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 super. வேறுங்களா வேறுங்களா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super super.
Bharathi ஆடு 500.
ஆயிடா, சூப்பர்யா சூப்பர்யா. ஆ சூப்பர் சூப்பர், அருமை மாடியா.
பாரதி 500.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா. சூப்பர் தீப்பிடிச்ச மாதிரி. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ரிட்டர்ன்.
மாடு மாடு
மாடா, ஐயோ, மாடு மூலாச்சார பார்க்கணும்.
மாதோட்டை சுண்ணாம்பு வியாபாரி காமாட்சி மாடு செவல.
சரி சரி,
ஆதரக்கோட்டை சுண்ணாம்பு வியாபாரி காமாட்சி மாடு செவல.
Super super. ஒரு மிக்சி.
மாடு ரிட்டர்ன்.
வீரர்களே,
நேதாஜி வீர விளையாட்டு பள்ளி சார்பாக எம் பழனி ஜி கே காலை சின்ராசு
வெள்ள புல்லட், வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு.
ஏய் நீ வெளில போடா.
ஃபேனு, ஒரு ஃபேனு.
பாருங்க, மாட்டோட பின்னாடி போக சொல்லுங்க. ஏ பின்னாடி போ, மாட்டு ஓனர் பின்னாடி போடா.
ரோசாப்பு கொடுக்குது. விடாது. அருமை அருமை. மாடு பிடிமாடுப்பா.
கொம்மங்குடி.
ஒரு கட்லு, ஒரு வயிறு கட்டுப்பா.
சூப்பர் சூப்பர் விட்டா தம்பி. ஆறுமடா சூப்பர் விழுந்து போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. வயர் கட்டு வாங்கிக்க. ஒரு ஃபேனு,
நெம்மேலிப்பட்டி இன்ப சுரேஷ் மாடு மலவராம்பட்டி செந்தில் வீடு செந்தில் குமார் வீடு வந்த மாடு.
ஒரு ஃபேனு. சாப்பிடுங்க, நீ சாப்பிடுங்க.
மலவராயன்பட்டி ஏ செந்தில் குமார் வீட்டு வந்த மாடு இன்ப சுரேஷ் மாடு சத்யா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஆட்டோ சங்க தலைவர் பாரதி வழங்க சிறப்பு பரிசு 500.
தம்பி தம்பி அருமை அருமை அருமை. ஆளுங்க மாடு வெற்றி பெற்றது. தம்பி பாரதி வழங்கு ரொக்க பரிசு கொடுத்தாச்சு. இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு. அந்த மாட்டை பிடிச்சதுக்கு காரணம் இந்த மாட்டுக்காரங்க.
ஜெயபால் மாடுப்பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஆட்டோ சங்க தலைவர் பாரதி வழங்க சிறப்பு பரிசு 500.
ஒரு dressing table. Round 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 round. ஏய் எல்வன மாடுடா, ஏய் எல்வன மாடு வீரர்கள் எச்சரிக்கை.
மாடு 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 ரிட்டர்ன் வா, மாடு ரிட்டர்ன் வா.
ஆட்டோ சங்க தலைவர் பாரதி வழங்கும் ரொக்க பரிசு 500. மாடு வெற்றி வீரர்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை.
500.
ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட.
திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் மாடு.
பேங்க் மேனேஜர் தம்பி, பேங்க் மேனேஜர் 10 லட்சம் லோன் கொடுப்பாரு. மாட்டை பிடிச்சா அருமடா அருமடா சிங்கம்டா சிங்கம்டா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் பிடி. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
அவன் ராயப்படி மாடு.
சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு.
துர்கா
ஏன் அன்பு தங்கச்சி மாடு. ஒரு dressing table, super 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 super.
சேர்ந்த Ramaiah Nayakan மகன் Muthumani.
என் தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சு. அம்மா போய் வாங்கிடா. பம்மன்ல பொம்பளை பிள்ளை சீர் கொடுக்கறதுக்காக கொடுக்குறோம். பம்மன்ல எல்லா வசதியும் உண்டு. போ, உன்னை கட்டி கொடுக்கறதுக்கு தான் சீர் கொடுக்குறோம்.
சின்னராயப்பட்டி ஸ்ரீ முனீஸ்வரர் மாடு கல்யாணிபுரம் கொத்தக்கோட்டை தனபால் கார்த்திக் வந்த மாடு.
ஒரு ஃபேனியா தம்பி, ஒரு கொடூரமா ஒரு மாடு வந்துகிட்டு இருக்கு. தம்பி பேர வாசிப்பா.
முன்னாள் மாடுபிடி வீரர் கட்ட வெள்ளம் நினைவாக திருவள்ளுவர் தில்லை டிராஸ் வேலு மாடு சின்ன.
வாடா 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 வாடா. நான் இந்த தமிழ் மண்ணாக பிறந்து லேசா திரும்பினாலும் பரிசு மாற்றப்படும். Super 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 super. கிட்டுமுட்டு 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 போறா அந்த பம்பனே அதிர்ந்தப்பா, பம்பனே அதிர்து. இரும்பு கோட்டையின் முரட்டு சிங்கமே வாடா ஐயா, வாடா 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 வாடா. ஆறுமடா. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. மாட்டுக்காரனுக்கே ஓட்டையா? ஒண்ணும் இல்ல, சும்மா போட்டு கிடக்கிறேன். குடும்பம் இருக்கவன் அவன் குடும்பிக்கு காயம் படாது. மாடு வெட்டி விடுறது ட்ரெஸ்ஸிங் டேபிள். மர புல்லட் வருது. நீங்க அதை ஓட்டினாலும் சரி, அது உங்களை ஓட்டினாலும் சரி, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி.
எச்சரிக்கை.
வம்பநாளோடு தொண்டைமான் குமாருக்கு வந்த Maadu. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பை Maadu வல்லரசு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆச்சா ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர். Maadu வெற்றி பெற்றது. தம்பி கணேஷ் கருப்பா தம்பி, தம்பி
வடவாள வீரகாரி முந்தைய Maadu.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க. இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு, Maadu பிடி Maadu. இந்த மாட்டுக்கு ஒரு தம்பி கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, அதே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டிஸ்கவுண்ட் பண்ணி விட்டுறாங்க உங்களை. ஓடி சூப்பர் சூப்பர் சூப்பர். அங்க போய் வாங்கிக்கப்பா, டோக்கன் வாங்கி அங்க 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 போய் ஒரு ஃபேனு. Super super. Tie tie dressing table, dressing table, dressing table. ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமா அருமா, நோடுங்களா நோடுங்களா. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட, மாட்டுக்காரருக்கே ஓட்ட, டிக்கில ஓட்ட, மாட்டுக்காரர் சந்தோஷப்பாரு. அருமை அருமை அருமை, சூப்பர் சூப்பர். ஏய் மாட்டுக்கார வாழ பிடிக்காத, கீரை மாத்திரேன், டாப் கியர் போடுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. Maadu பிடிமாடு தம்பி.
திருச்சி வச்ச புதுப்பாலம் மகா சங்கர் மாடுங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருங்க. வெள்ளை மாட்டுக்கு ஒரு ஃபேன். Maadu வெட்டியா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி துண்டு சுத்துற தம்பி, ரொம்ப வீக்கா இருக்க தம்பி. நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். டை டை டை, சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விடுற ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போ. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் தூக்கிடுவேன் நீ. ரொம்ப
எஸ் எஸ் நகர் சரோ Maadu, குட்டசேகர் பிரதர்ஸ் Maadu, பாப்பாம்பட்டி டைல்ஸ் கான்ட்ராக்டர் ஐயா Maadu.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பரிசு மாலை கொட்டுது. Maadu வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்க வாங்கிக்கோ.
வா, வண்டி கொண்டு வா, முன்னாடி வா, கலெக்ஷன் பாயிண்ட் வா,
அந்த கையை
55 ஸ்கெட்ச் குரூப் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்
முன்னாடி வா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஃபேனியா, ஒரு ஃபேனு.
முத்தைய Maadu செட்டு.
Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. அந்த பேர் அவங்க, ஆனா அவங்க தானே கொடுத்து விடுங்க. இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு. சூப்பர் சூப்பர் சூப்பர். Maadu பிடி Maadu.
இங்க வா, இங்க வா, டாடா ஏஸ் முன்னாடி வா.
ஒரு ஃபேனியா, ஒரு ஃபேனு. விட்டா தம்பி, தம்பி விட்டாங்க நண்பா.
எப்பா போலீஸ், டாடா ஏஸ் முன்னாடி வா.
Maadu பிடி மாடுப்பா.
இங்க வா,
வம்பன் ஆர்சி தினேஷ்குமார் எம்காம் எம்பி வாங்கும் ரொக்க பரிசா.
இங்க வா.
Super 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 super. Maadu வெற்றி விட்டது. அண்ணே அமுக்காதீங்க. எம்மட்டா இடம் இருக்கு, என் முதுகுலான ஏறி உட்காருங்க. எம்மட்ட வந்து நானும் சமைக்கிறேன் உங்களை.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்.
சூப்பர் மாடு. தொட்டுப்பா தொட்டுப்பா. மர புல்லட்டா, மர புல்லட்டு. ஆத்தடா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்க அங்க.
பொண்ணே வந்த மாதிரி ஒரு ஃபேன். மாநில ஒன்றிய செயலர் ராஜேந்திர பாபு அவருக்கு சொந்த மாடு. அழகா கொஞ்சம் இல்ல மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க.
Super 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 super. மாடு பிடி மாடுவா. காலை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. விழாக்குழு சார்பாக ஆறுமா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஓசியில ஓட்டா ஓசி. தம்பி நல்லா சர்க்கோஸ் அடிக்குது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. மாடு பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத. சரி விட்டுப்பா, மாட்டை விட்டுப்பா. ஆமா ஆமா, விடுவா மாட்டே. ஏ மாடு, இந்த மாடுக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருங்க.
பாப்பாம்பட்டி Pappampatti
ஒரு fan. Super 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 super. மாடு பிடி மாடு. ஆத்தாடி ஆத்தா, என்ன ஆச்சு? ஏதோ ஒரு சிம்லாவில போன
வேறு மாடு புஷ்பா புஷ்பா
ஒரு ஃபேனு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, ஃபேன் கொடுத்துருங்க.
கம்பம் புதுப்பட்டி ஊர் கட்டிய மந்தையர் கோயில் மாடு பிபிஎம் பிரஸ் அக்யூஸ்ட்.
வந்தா வெளுத்துருவேன். எந்திரா வெளியே போடா.
மாடு வெற்றி பெற்றது, ஒரு ஃபேன் கொடுத்துருங்க.
டிஷர்ட்லாம் கொஞ்சம் அங்கேயே கொடுத்து ரெடியா வச்சுக்கோங்க அன்பரசன்.
மாடு வெற்றி பெற்றது. கழுகு கோயில் மாடு கருவாடிப்பட்டி அசோக். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சுக்க. ஒரு படி. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
ஜனார்தனனுக்கு வந்த மாதிரி மாப்பட்டி தெய்வத்தில் ஆறுமுக சுக்கிரர் மாடு ராமு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடுங்க.
தம்பி இப்படி தொட்டுக்கிட்டே போகக்கூடாது.
ரொம்ப நாள் வேமா வேமா.
Super super. ஒரு ஃபேனா, ஒரு ஃபேனு.
டிஷர்ட் அங்கேயே கொடுத்து
மாடு வெற்றி பெற்றது தம்பி.
கடைசி ஒரு மாடு
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்க அந்த மாடுக்கு. இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துரு. ஃபேன் இல்ல தம்பி 164 வெளியில போ.
106 வேஸ்ட் வேஸ்ட் வெளியே போடு.
வேஸ்ட் ஆகுப்பா. மாடு வெற்றி பெற்று ஃபேன் கொடுத்துருங்க.
இளங்குடிப்பட்டி ஆசவர் மணி
ஒரு ஃபேனா மாடு வெற்றி பெற்றது.
டிராவல்ஸுங்க. பாப்பாம்பட்டி சத்யா டிராவல்ஸ் மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்க வந்து மாடு வெற்றி.
சுவாமிநாதன் சூரியர் மாடு.
அத எதுக்கு பிரைஸ் கொடுங்க பாருங்க, கொட்டுறான் பாருங்க பவுடர். பவுடர் எவ்வளவு கொட்டுறான் பாருங்க. விபூதியா பவுடர்.
ஒரு ஃபேனியா, ஒரு fan. Super super super.
7 ஒரு மூட்டை பவுடர்.
மாடு வெற்றி பெற்றது.
எதுன்னு
வாங்கிட்டு வந்த மாதிரி வந்துருக்கீங்க அப்படின்னு ஒரு ஃபேனா. Super super. மாடு சூப்பரா இருந்தாலும் மாடு சூப்பரா இருந்தாலும் அதோட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா.
மாடு வெளிநாட்டுங்க, மாடு வெளிநாட்டுங்க.
Super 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 super. மாடு வெற்றி பெற்றது ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கடைசி 3 மாடுங்க.
தம்பி
சேங்கை சூர்யா மாடு, பாப்பாம்பட்டி ஏ ராம வித்யா வீடு வந்த மாடு.
தம்பி ஒரு ஃபேன், இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனியா.
ஏய், நீ பணியை இப்ப கலட்டியா நான் வந்து உதைக்கவா? பணியை கட்டுறா நாயே சொல்லிட்டு இருக்கேன். பணியை கட்டி வெளியே போற நாயே.
Collection point வாங்க.
Super super super. மாடு பிடி மாடு, மாடு பிடி.
Collection point.
மாட்டு பேர் கருப்பு, அது நோண்டி எடுத்துரும் பருப்பு.
கடைசி 2 மாடு.
அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. ஆச்சா மாடு வெற்றி விட்டு ஒரு ஃபேன் கொடுத்துருங்க.
வேமா வேமா.
Super super. மாடு வெற்றி விட்டது ஒரு ஃபேன் கொடுத்துருங்க.
கடைசி ஒரு மாடு. துர்கா மாடு.
ஒரு மிக்சிமா, ஒரு மிக்சி இருக்குல்ல. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.